உடம்பே கோயில், உடல் நலத்தின் அடித்தளம். உடம்பே கோயில், உயிரே சிவம். திருமூலர் சொல்லுவது, உடலை அலட்சியம் செய்தால் ஆன்மீகமும் ஆரோக்கியமும் இரண்டும் சிதறும். உடல் நலம் ஆன்மீக முன்னேற்றம். இரண்டு மிதாகாரம், உணவே முதல் மருந்து. அளவறிந்து உண்டால் அமிர்தம். பசி வந்தபின் உணவு. வயிறு நிரம்பாமல் இரண்டு இன் கீழ் மூன்று பங்கு மட்டும். எளிய இயற்கை உணவு. அதிக காரம், அதிக உப்பு, அதிக எண்ணெய். இதுவே பல நோய்களுக்கு தடுப்பு. மூன்று பிராணாயாமம், மூச்சே மருந்து. வாயுவைக் கட்டினால் வியாதி ஓடும். மூச்சு சீரானால் இரத்த சுத்தம், நரம்பு பலம், மன அமைதி. தினமும் பத்து பதினைந்து நிமிடம் போதும். நான்கு மனமே நோயின் விதை. மனம் மாசானால் உடல் மாசாகும். திருமூலர் கூறுவது, கவலை, கோபம், ஆசை, பயம் இவை உடலை மெதுவாக கெடுக்கின்றன. மன சுத்தம் உடல் சுத்தம். ஐந்து இயற்கை வாழ்க்கை. சூரியன் காட்டும் வழியே வாழ். அதிகாலை எழுதல், சூரிய ஒளி, நிலத்தில் நடப்பது, இயற்கை காற்று இவை உடலின் சக்தி மையங்களை செயல்படுத்தும். ஆறு தூக்கம் மறைமுக மருந்து. தூங்காமை நோயின் வாசல். இரவு ஒன்பது பத்து மணிக்குள் உறக்கம். அதிக இரவு விழிப்பு உடல் சோர்வு. ஏழு உடல் சுத்தம் உள்வெளி. உள் சுத்தமே உண்மை சுத்தம். மல மூத்திரம் சீராக, வியர்வை சீராக, நாக்கு தோல் சுத்தம். உடலுக்குள் விஷம் சேராமல் தடுக்கிறது. எட்டு குண்டலினி சக்தி ஓட்டம். சக்தி எழுந்தால் சாவு இல்லை. மூச்சு தியானம். உடல் நலம் நீண்ட ஆயுள். திருமூலர் சொல்வது சுருக்கம். உடலை பேணினால் உயிர் உயர்ந்து இறை அனுபவம் தானாக வரும்.